பீட்சா மும்பை பையன் கிட்ட மராத்தில பேசினாதான் பீட்சாவுக்கான அமௌண்ட் பே பண்ணும் அப்படின்னு பண்ணுவோம் இவங்க சொல்லி இருக்காங்க சில நாட்களாக மும்பையில கண்டிப்பா எல்லாரும் மராத்தி பேசணும்ங்கற கட்டாயம் அங்கங்க காணப்படுது கதவை திறந்துக்குனே கிரில் கேட்ட திறக்காம நீ மராத்தியில பேசினா தான் பீஸாவை قناه கொடுப்போம் பீஸாவை வாங்கிக்கோன்னு இந்த தம்பதி ரெண்டு பேரும் சொல்றாங்க बोलो बोलो और बोलो ऑर्डर खराब

भुण। भुण। हाँ बोलो ना क्यों बट क्यों ये जबरदस्ती है तू मेरा वीडियो मत निकाल मैं तुम्हारा वीडियो निकालूंगी ये कौन सा जबरदस्ती है